சுழன்றும் ஏர் பின்னுது உழவு, அதனால் உழந்தும் உழவே தலை. இது இந்த திருவள்ளுவருடைய கூற்றின்படி இன்றைக்கு இந்த வருடம் தைப்பொங்கல் மிக சிறப்பாக புத்தாண்டு எல்லாம் சேர்ந்து கொண்டாடி இருக்கோம். எல்லாருமா சேர்ந்து இந்த ஆண்டு மிக சிறப்பான ஒண்ணாகவும் இருக்கணும். பொங்கல் எப்பவுமே இந்த டைம்ல வந்து அறுவடைக்காக விவசாயிகள் காத்துக்கிட்டு இருப்பாங்க. பொங்கல் அப்படிங்கிறது நம்முடைய கலாச்சாரம், நம்முடைய பண்பாடு, நம்முடைய வாழ்வியல் முறையில வந்து மிக முக்கியமான ஒண்ணுங்கிறதுனால நம்ம மகிழ்ச்சியோட இந்த நாளை எதிர்கொள்றோம். இந்த கவியரங்கத்தை ஏற்பாடு செஞ்சிருக்கக்கூடிய திணை அமைப்பிற்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். பொதுவாக கவிதை பத்தி பேசுறப்ப எது கவிதை அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு குழப்பம் எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். கவிதைன்னா என்ன அப்படின்னு சொல்லி, ஏன்னா அதற்கு எந்த ஒரு அளவுகோலையும் நம்ம எப்பவுமே சொல்லிட முடியாது. எந்த இதுதான் கவிதை அப்படின்னு சொல்லி யாராலையும் சொல்லிட முடியாது. அதனாலதான் நம்ம வந்து கவிதைக்கான ஒரு விளக்க உரையை யாருமே சொல்லிட முடியாத ஒரு நிலைதான் இன்னைக்கு வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கு. பாப்லோ நெருடா ஒரு என்ற ஒரு மாபெரும் கவிஞர் சொல்வார் வந்து, கவிதை அப்படிங்கிறது ஒரு பாமரர்களும் மகத்தா அப்புறம் எல்லாருமே பாமரர்கள் மட்டும் இல்ல, மகத்தான மாண்ட குடும்பத்தினர் அனைவரும் அதை வந்து பகிர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம்னு சொல்லுவார் கவிதையை. ஏன்னா அனைவருக்குமான ஒரு மாடத்திற்கான ஒரு விடுதலையை வேண்டக்கூடிய ஒரு மாபெரும் ஒரு படைப்பு, அதாவது கவிதை என்ன சொல்ல முடியும். ஏன்னா நம்ம பல்வேறு விதமான கவிதைகளை கையில் எடுத்துக்கிட்டு போராட்டங்களை முன்னடத்திய பல போராட்டங்களை நம்ம பார்த்திருக்கோம். கவிதைகளை, கவிதை வரிகளை கையில எடுத்துக்கிட்டே ஒரு போராட்டங்களை முன்னெடுத்திருக்காங்க உலகம் முழுக்க. இன்னைக்கு இந்த கவிதைகளை வாசிக்க நம்ம வந்து நிறைய தலைப்புகள் வழியா, ஏன்னா கவிதைகளை வந்து ஒரு தலைப்புக்குள் அடக்குறதுங்கிறது கவிஞனை இந்த கவிதை இந்த இதை வந்து நீ வந்து ஒரு எனக்கு நிச்சயமா நான் என்னால நான் எழுத கஷ்டப்படுவேன் நான். ஏன்னா ஒரு தலைப்பை கொடுத்து கவிதைக்குள்ள ஒரு கவிஞனுடைய சிந்தனையை முடக்கிறது அல்லது ஒடுக்குறதுங்கிறது ரொம்ப அது ஒரு வன்முறைன்னு கூட சமயங்களை நான் நினைப்பேன். ஏன்னா கவிதைங்கிறது எந்த கட்டுப்பாடுகளும் இல்லாமல் மிக சுதந்திரமான ஒரு உணர்வு வெளிப்பாடாக அது இருக்கும் எப்பவுமே. இருந்தாலும் கூட நம்ம வந்து சில சமயங்கள்ல வந்து தலைப்பின் கீழாக கவிதைகளை கொண்டு வர வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கு. இன்னைக்கு நம்ம பேச போற தலைப்பு ஒவ்வொன்றுமே, ஒவ்வொரு தலைப்பும் வந்து அரசியல் சார்ந்த ஒரு தலைப்பா இருக்கு. அது ரொம்ப முக்கியமான ஒண்ணு. பாலஸ்தீனத்துல கவிஞர்கள் வந்து அரசியலை வந்து முன் வச்சுதான் அத்தனை கவிதைகள் வந்து எழுதியிருப்பாங்க. அப்போ வந்து இந்த கவிதைகள் எல்லாமே அரசியல் சார்ந்த கவிதைகளை தான் நான் பாக்குறேன் வந்து. ஏன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதமான, எல்லா இலக்கியமுமே அரசியல் தான். ஆனா இந்த கவிதைகள் எல்லாமே ஒரு விதமான அரசியல் நிலைப்பாட்டை முன்வைக்கக்கூடிய கவிதைகள். இன்னைக்கு நவீன கவிதை வந்து ரொம்பவும் மௌனமாகவும் சத்தம் இல்லாமலும் சில துருத்தாத, அதாவது மிருதுவான வார்த்தைகளாலும் மௌனத்தினாலும் தான் அந்த கவிதை வந்து இன்னைக்கு முன்னெடுத்து செல்லப்படுது. ஏன்னா கவிதை ஒவ்வொரு தருணத்திலையும் படிமங்களால ஒரு சில சமயங்கள்ல கொண்டாடப்பட்டது. இன்னைக்கு நேரடியா வசன கவிதை ஒரு காலத்துல கொண்டாடப்பட்டுச்சு. அப்புறம் நேரடியாக ஒரு விஷயத்தை முன்வைக்கிறது. இப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் கவிதை வந்து மாறிக்கிட்டே இருக்கு. சொல்லும் விதம் அல்லது அதை நம்ம கொண்டாடக்கூடிய தருணம் அப்படிங்கிறது மாறிக்கிட்டே இருந்திருக்கு. இப்போ வந்து நேரடியாக ஒரு விஷயத்தை பேசுறதுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒண்ணு. ஆனா அந்த அரசியல் கவிதைகள் நிச்சயமாக அது போல நம்மளால எழுத முடியாது. அரசியல் கவிதைக்குள்ள வந்து நிச்சயமாக நமக்கு ஒரு பெரிய ஒரு முன்னெடுப்பு இருக்கும். ஒரு பகிரங்கமாக நான் வந்து இதை செய்ய போறேன் அப்படிங்கிற ஒரு கூக்குரல்னு சொல்லுவாங்க அத. அந்த கூக்குரல்ங்கிறது நிச்சயமாக அரசியல் கவிதைக்குள்ள இருக்கும், இருக்க வேண்டிய ஒண்ணும் கூட. ஆனா இந்த நவீன கவிஞர்கள் வந்து இந்த மேடையில் வாசிக்கக்கூடிய இது போன்ற கவிதைகளை வந்து பெரிய அளவிற்கு பாராட்டுவதில்லை அப்படிங்கிறதோ அல்லது கொண்டாடுறதில்லையோ அப்படிங்கிறத ஒரு தருணம் இருந்துகிட்டே இருக்கு. அது ஒரு விஷயம் இருந்துகிட்டே இருக்கு எப்பவுமே. ஆனா வந்து அது கொண்டாடப்பட வேண்டிய கவிதை தான் நிச்சயமாக. ஏன்னா அரசியல் கவிதைகளை வந்து நம்ம இது போன்ற ஒரு அடிமைப்படுத்தப்பட்ட அல்லது பாலஸ்தீனத்தை போல மிகப்பெரிய அளவிற்கு ஒரு துன்புறுத்தப்பட்ட அல்லது அடக்கப்பட்ட ஒரு சமூகத்திடமிருந்து வந்து இது போன்ற ஒரு சத்தமான குரல் வந்துதான் ஆகும். அந்த கோஷங்களோட தான் அந்த கவிதைகள் உருவாக்கப்பட வேண்டியிருக்கும். அதுல எந்த தப்பும் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அதனால வந்து கவிதை அப்படிங்கிறது ரொட்டி மாதிரி, படிச்சவங்களும் படிக்காதவங்களோ அல்லது மகத்தான மாணவர்களோ யார் வேணும்னாலும் அதை பகிர்ந்து கொள்ள வேண்டும். அப்பதான் வந்து ஒரு சாராருக்கு மட்டுமான ஒரு கவிதையாக ஒரு படைப்பா இருக்க முடியாது. எந்த கவிதையுமே, எந்த ஒரு கவிதையோ கதையோ எதுவுமே. திராவிட இயக்க கதைகளையோ கவிதைகளையோ வந்து இன்னைக்கும் இருக்கக்கூடிய நவீன இலக்கிய உலகம் வந்து இன்னும் ஏற்றுக்கொள்றது இல்லை. ஏன்னா அது வந்து அதுல வெற்று கூச்சல்கள் இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விமர்சனத்தை அவங்க வச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆனா அது மனிதர்களோடு மனிதர்களுடைய மொழியில் எளிய மொழியில் பேசிச்சு அப்படிங்கிறது தான் அதனுடைய வெற்றி. அதை அவங்களால ஏத்துக்க முடியாது. அது தேவையும் இல்லை, அவங்க ஏத்துக்கணும் அப்படிங்கிற கட்டாயமும் இல்லை. அதனாலதான் அண்ணா அவர்களையோ அல்லது கலைஞர் அவர்களையோ பெரிய இலக்கியவாதியாக அவங்க ஏத்துக்கிற மறுக்கிறாங்க. ஆனா நம்ம பொறுத்த அளவிற்கு எதை எளிய மனிதனுடைய விஷயத்தை எளிய மனிதனுடைய மொழியில் அவனுக்கு புரியும் விதமாக பேசுதோ அதுதான் உண்மையான படைப்பாக இருக்க முடியும். இன்னைக்கு நம்ம கவிஞர்கள் அத்தனை பேர் இன்னைக்கு ஒண்ணு சேர்ந்திருக்கோம். ஒரு கவிதைங்கிறது என்ன, சின்ன சின்ன விஷயங்களை வந்து அதுல பெரிய விஷயத்தை சின்ன வார்த்தைகளால சொல்லிடக்கூடிய கவிதைங்கிறது அப்படியே சொல்ல முடியும். அப்படி நவீன கவிதை பல கவிதைகள் இருக்கு. நம்ம இன்னைக்கு வாசிக்கக்கூடிய கவிதையை வாசிக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் உங்களுடைய வாழ்த்துக்கள். உங்களுடைய கவிதைகளை நீங்க வாசிப்பதன் வழியாக வந்து ஒரு ஒரு கொண்டாட்டமான ஒரு மனநிலையை நம்ம எல்லாரும் சேர்ந்து உருவாக்கலாம்னு நான் நினைக்கிறேன். கவிதைகளுக்காக நம்ம துவங்கலாம். கவிதைகள்.
முதல் கவிதையை கொடுக்க வருபவர் கனிமொழி. இவரை பற்றிய சிறு குறிப்பு. வழக்கறிஞர், கவிஞர், பெரியார் அம்பேத்கர் படிப்பு வட்டத்தின் அமெரிக்க ஒருங்கிணைப்பாளரில் ஒருவர். வல்லினச் சிறகுகள், கொக்கரக்கோ ஆகிய இதழ்களின் ஆசிரியர் குழுவில் இயங்கி வருகிறார். தி காமன் சென்ஸ், சிறகு ஆகிய மின் இதழ்களில் கட்டுரைகள் எழுதி வருகிறார். அண்மையில் மகாகவி தமிழன்பன் விருது பெற்றிருக்கிறார். அவன் நிற்கிறான் என்ற கவிதைக்காக இந்த விருது வழங்கப்பட்டது. மெல்ல நகும் மெல்லியலால் மேனி குலுங்கி சிரித்தால் மேதினிக்கு என்ன பிழை? ஆத்திரத்தில் ஒரு வார்த்தை விட்டுவிட்டால் சாத்திரமே சரிந்து போனதாய் பதட்டம் கொள்கிறார். பிடித்ததை பெண்கள் செய்தால் பின் விளைவை சந்திப்பாய் என மிரட்டல் விடுக்கப்படும். இப்படியான நம்ம பெண்ணியம் பற்றி தன்னுடைய கருத்துக்களை பகிர வருகிறார் கனிமொழி.
தமிழர்களுக்கு எதில் வேண்டும் விழிப்புணர்வு? பெண்ணியம். ஒரு மாலையும் இன்னொரு மாலையும் எனும் ஒப்பற்ற கவிநூல் தூரிகை வரைந்த கவியரங்க நடுவருக்கு முதல் வணக்கம். என்னுடன் கவி பாடும் கவிவாணர்களுக்கும் வணக்கம். விழிப்புணர்வு எதில் வேண்டும் தமிழர்க்கு? விழி உண்டு தமிழர்க்கு, உணர்வுண்டா தமிழர்க்கு? விழி பாதை காட்டும், உணர்வின் குவியலாய் உள்ள மனிதியின் மனம் காட்டுமா? பொம்பள சிரிச்சா போச்சு எனும் வெற்று சொற்கூட்டை பண்பிலாது பயன்படுத்தும் கூட்டத்திற்கு பெண்ணிடம் பண்பாய் நட என்பது அறிவிற்கு ஊட்டமா? பிராணநாதா காலத்தில் சுழலும் சழக்கர்களை ஏட்டு படிப்பும் ஏற்றமிகு வேலையும் மிடுக்கான தோற்றமும் ஒரு மாற்றமும் நிகழ்த்தவில்லை அவர்கள் மனதில். நூதன ஆணாதிக்கம் கற்றுத் தெளிந்துள்ள மில்லியனல் மண்களிடமும் பெண்ணியத்திற்கான ஒரு நீண்ட பட்டியல் உண்டு. இந்த பட்டியல் அவியலுக்குத்தான் உகந்தது என்ற உண்மை உரைத்தாலும் அரை அங்குலம் கூட மூளை படிமங்களில் ஏறுவதே இல்லை. பெண்ணியம் எனின் ஈயமா பித்தளையா என பகடி பேசும் முட்டாள் தீவட்டிகளுக்கும், பெண்ணியம் இவ இயம்பினால் இவ குடும்பத்துக்கு உதவ மாட்டா என முகத்தை திருப்பிக் கொள்ளும் மூத்த குடிகளுக்கும், திருமணம் முறித்து கொள்ளும் தவிட்டு மூளைகளுக்கும், கம்பத்தில் கட்டி வைத்து அடிக்கணும் எனும் கிராமத்து ஆண்டை குஞ்சுகளுக்கும் பெண்ணியத்தை புரிய வைக்க இயலுமா?
பாம்பு சட்டையைத்தான் கழற்றுகிறது, அதனுள் சுரக்கும் நஞ்சை அல்ல. ஆணாதிக்கமும் அவ்வாறே. காலங்கள் மாற்றத்தில் காட்சிகள் மாறலாம், பெண்ணை கொத்தி கிழிக்கும் நஞ்சு மாறுவதே இல்லை. பெண் செவிலியருக்கே படித்திருந்தாலும் அக்குபஞ்சர் கணவனின் சொல் ஏற்று வீட்டில் மகப்பேறு கண்டு மடியத்தான் வேண்டும். ஆணாதிக்கம் வெவ்வேறு குப்பிகளில் வரலாம், நஞ்சு மட்டும் மாறுவதே இல்லை. இயல்பாய் பல இடங்கள் தனித்து சுற்றி வந்தாலும், நறுக்கிய முடியுடன் உதட்டு சாயம் சற்றே தூக்கலாய் போட்டிருந்தாலும், கண்ணிமைகளில் மை அதிகமாய் தீட்டியிருந்தாலும், கோபத்தில் வசவுகளை உரத்து கத்தினாலும், ஆண் நண்பனை கட்டி அணைத்து நட்பை வெளிப்படுத்தினாலும், அவளுக்கு விரும்பா உறவிலிருந்து மனவிலக்கு பெற்றாலும், காதல் 3 4 என தொடர்ந்தாலும், திருமணம் மறுத்து தனித்து நடந்தாலும், சேர்ந்து வாழ்தல் போதும் என்றாலும், திருமணத்தில் குழந்தை வேண்டாம் என முடிவெடுத்தாலும், ஓய்வு பொழுதை மாதுவின் நெடிலுடைத்து குறிலுடன் கழித்தாலும், ஆறாம் விரலுடன் நட்புடன் இருந்தாலும், பூசை அறையை நூலகமாய் மாற்றினாலும், உடல் தெரிய உடுப்புகள் அணிந்தாலும், சமைத்தல் வெறுத்து இசையில் புதைந்தாலும், சுமக்கும் கருவை வேண்டாம் என முடிவெடுத்தாலும், இணையும் இரவில் அவளே இயக்கமானாலும், அவளை அவளின் இயல்பில் பார்த்து அலர்பேசா நாக்குடன் கடந்து போக யாரால் முடிகிறதோ அங்கே பெண்ணியத்தின் வேர் பிடிக்கிறது. ஓர் இறகாய் பெண்ணின் மனதை அனுமதிக்கும் மனங்களில் பெண்ணியம் ஊன்றி தழைக்கும். ஓ, எப்படியானாலும் ஆட்டம் போடுவாளாம், கேட்க கூடாதா என நாக்கு துருத்தி வரும் சொற்கள் ஒருபோதும் பெண்ணியம் பழகாது. கோலம் போடுவதில், ஆட்டுக்கள் ஆட்டுவதில் பெண்களின் பெருமை பெருகும் என திரியும் அந்த ஆண்மை திமிரை தூசி என கடப்பதே பெண்ணியம். உயிரின் சுயத்தை உறிஞ்சி பண்பாட்டு பாட்டெழுதும் கணவான்களுக்கு நில அதிர்ச்சி வந்தது போலத்தான் இருக்கும். இருக்கட்டும், இது என் வாழ்க்கை என முன் முடிவு முன்னுரைகளை முகத்தில் கிழித்தெறிந்து நடக்கும் பெண்ணியம். பெண்ணின் அன்பு, பெண்ணின் தாய்மை, பெண்ணின் கரு, பெண்ணின் சாயல் எல்லாம் எல்லாம் அவளை புதைச்சேற்றில் புதைக்கும் என்றால் பெண்மை துறக்க பெண்ணியம் துளிர்க்கும். இத்தனைக்கும் பிறகும் என்ன பெரிய இவ மாதிரி கவிதை வடிக்கா என எந்த வாய் முணுமுணுக்கிறதோ மன்னிக்கவும், அங்கே விழிப்பே வாய்ப்பில்லை. அதனால் என்ன, ஒருபோதும் என் கவிதை துவளாது. நன்றி, வணக்கம்.
சமூகத்தை வந்து ஒட்டுமொத்தமாக தொகுத்து சொன்னது போல இருந்தது இந்த கவிதைக்குள்ள. ஏன்னா தந்தை பெரியார் தன்னுடைய காலம் முழுக்க, வாழ்நாள் முழுக்க அவர் பாடுபட்டது வந்து பெண்மை அப்படிங்கிற பதத்தையும் ஆண்மை என்ற பதத்தையும் அழித்தொழிக்க வேண்டும் அப்படிங்கிறது தான். ஏன்னா அது இந்த இரண்டு பதத்தையும் உருவாக்கி இந்த சமூகம் வெவ்வேறு விதமான கற்பிதங்களையும் அது சுமத்தி வச்சிருந்ததுனாலதான் இந்த ஆணாதிக்கம்ங்கிறது மிகப்பெரிய அளவிற்கு புரையோடி போய் கிடந்த ஒண்ணா இருக்கு. ஆனா இன்னைக்கு அதை உடைச்சி எறிய வேண்டிய ஒரு கட்டாயத்தை இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகும் நம்ம இன்னும் அதை சுமந்துகிட்டு இருக்கோம். அதை ஏற்றுக்கொள்வதற்கான மனநிலையில இன்னைக்கு ஆண்கள் இல்ல. அது மட்டும் இல்லாம பெண்களுடைய இந்த சிந்தனை மாற்றத்தை வந்து பெண்களாலேயே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு காலகட்டத்தில் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அததான் நீங்க அந்த ஒவ்வொரு கவிதையிலையும் அந்த ஒரு முக்கியமா அந்த ஒவ்வொரு வரியிலையும் அது வெளிப்படுத்தக்கூடிய ஒண்ணா இருந்தது. அதுல முக்கியமா வந்து பெண்ணினுடைய உடை சார்ந்து அவள் உடையையோ அல்லது அவள் புத்தகம் வாசிப்பதையோ அல்லது அவளுடைய ஒவ்வொரு நடவடிக்கைக்கு பின்னாடி ஆணாதிக்கம் எப்படியெல்லாம் வந்து அவளை விமர்சனம் செய்வதற்கு காத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத வந்து அந்த ஆணாதிக்க சமூகம் அப்படிங்கிறது வந்துட்டு நிச்சயமாக ஆண்கள் மட்டும் சார்ந்த ஒண்ணா அதை நான் பாக்குறது இல்லை எப்பவுமே. இந்த பெண்களையும் அதுல இணைச்சுதான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா அந்த ஒட்டுமொத்த சமூகத்திலையும் அந்த விஷம் வந்து பரவி கிடக்கு. இன்னைக்கு பெண்கள் மீது வன்முறை நடக்கும் பொழுது, பாலியல் வன்முறை நடக்கும் பொழுது ஆண்களும் பெண்களும் சொல்லக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை, ஏன் பெண்கள் தனியாக போனாங்க, பெண்கள் ஏன் இந்த மாதிரியான உடை அணிந்தார்கள் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு விமர்சனத்தை பெண் மீதே சுமத்துறதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். தன் குற்றவாளியாக பெண்ணை மாற்றுவதற்கு இந்த சமூகம் முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கு. வந்து இது தன்னுடைய கவிதையில வந்துட்டு மிக சிறப்பாக ஒவ்வொரு ஒரு வரின்னு சொல்ல முடியாது, ஒவ்வொரு வரியிலையுமே அந்த தொகுத்து அந்த கருத்து எல்லா கருத்துகளையும் ஒண்ணு சேர கனிமொழி கொடுத்திருந்தாங்க. ரொம்ப சிறப்பான ஒரு கவிதை. ஏன்னா நம்ம வந்து நம்முடைய பேசா பொருளை நம்ம பேச வேண்டிய ஒரு காலகட்டத்துல இருக்கோம். இதெல்லாம் வந்து இன்னைக்கு நமக்கு எதிராக கட்டமைக்கப்பட்டிருக்கோ அதை வந்து நம்ம கவிதைகளின் வழியாகவோ அல்லது கட்டுரைகளின் வழியாகவோ அல்லது மேடை பேச்சின் வழியாகவோ ஏதோ ஒரு விதத்தில் இலக்கியத்தின் வழியாக நம்ம இந்த சமூகத்தின் நோக்கி பேசுவதற்கு அல்லது நகர்த்தி செல்வதற்கு வந்து இந்த இது போன்ற ஒரு விழிப்புணர்வு கவிதை வந்துட்டு ரொம்ப அடிப்படையான ஒரு தேவையும் கூட. மிக அற்புதமான ஒரு கவிதை. பெண்ணியம் அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு மட்டும் இல்ல, எப்பெல்லாம் வந்து சில்வியா பிளாத்ல இருந்து ஒரு பெண்ணுடைய தோல்வியை வந்து இந்த சமூகம் உருவாக்கிக்கிட்டே இருந்திருக்கு. பெண்ணியம் பேசக்கூடிய ஒவ்வொரு பெண்ணுக்கும் வந்து மிகப்பெரிய ஒரு இழிவையும் அழிவையும் உருவாக்கி கொடுத்திருக்கு இந்த சமூகம், பரிசா கொடுத்திருக்கு. நாம வந்து தொடர்ந்து நம்முடைய கவிதைகள் வழியாக அதை பேசுவோம். அதை அப்படி பேசுவதன் வழியாகத்தான் நம்ம அதை கடந்து செல்ல முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்னுடைய ஒரு கவிதையில நான் எழுதியிருப்பேன், அதாவது ஒரு மொட்டை மாடியிலும் அல்லது சோற்றிலையும் தாவி திரிகிற குரங்குக்கு தன்னுடைய வயிற்றில் இருக்கக்கூடிய கரு யாரோடது அப்படின்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி, அதுல பின்னணியில் இருக்கக்கூடிய அந்த கற்பு அல்லது கற்புங்கிற ஒரு விஷயத்தை ஒட்டி சமூகம் வந்து பெண்ணை வந்து எப்படி கட்டுப்படுத்தி வச்சிருக்கு அப்படிங்கிறத அந்த கவிதையில சொல்ல முயற்சி செஞ்சிருப்பேன். இன்னைக்கு உங்களுடைய கவிதையில வந்துட்டு எல்லா விதமான பெண்ணுக்கு எதிரான அத்தனை சிந்தனைகளையும் அத்தனை விஷயங்களையும் ஒரே சேர நீங்க கொடுத்திருக்கீங்க. அது ரொம்ப முக்கியமான சில வரிகள் இருக்கு. அதாவது இணையும் பொழுது வரக்கூடிய ஒரு தடுமாற்றம், அந்த விஷயத்தையும் நீங்க அதை முன் வச்சிருக்கீங்க. ஏன்னா அது ரொம்ப முக்கியமான ஒண்ணு. அது பெண் வந்து எதெல்லாம் பேசக்கூடாது அப்படின்னு இந்த சமூகம் சொல்லுதோ அதுல வந்துட்டு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அதுதான். சிறப்பான கவிதை கனிமொழி. தொடர்ந்து உங்களுடைய கவிதைகள்ல பார்த்துட்டு இருக்கேன், ரொம்ப சந்தோஷம்.
நன்றி நன்றி
தொடர்ந்து எழுதுங்க.
நன்றி நன்றி.